Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கு எல்லாத்துக்கும் அல்டிமேட்டு எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் தாங்க. சூப்பராக இருக்குல்ல? வாங்க வீடியோக்குள்ளே போய் சுபா இதை எப்படி செஞ்சால் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அசத்தணும்ல, அதுக்கு வீடியோ பார்க்க வாங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. ஏங்க வீடியோவில் ஓட விட்டு ஓட விட்டு பார்க்குறீங்க? அதுக்கு ஒரு வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்பிளாக வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க, வரமல்லி. நம்ம மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கிட்டு ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இவங்களை வந்து அப்படியே பொன்னிறமாக ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். ஓகேவா? அடுப்பு சிம்லேயே இருக்கட்டுங்க, எண்ணெயும் ஊற்றக்கூடாதுங்க. ஓகேவா? ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து இவங்களை ஆற வச்சிடலாம். அவங்க பாட்டு ஒரு பக்கத்து இருக்கட்டும். திருப்பி ஒரு அதே வாணலியை வச்சு மணக்க மணக்க செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பையும் போட்டு பட பட படப்படன்னு பொரிய விட்டு ஒரு கத்து கருவேப்பிலையும் போட்டு படபடப்படன்னு பொரிய விடுங்க. கருவேப்பிலை இப்போ காய்க்காரனெல்லாம் தரமாட்டேங்கிறாங்க. காய் வாங்கினா தான் தருவாங்களாங்க. பால் பாக்கெட்டு, முட்டை, அப்பளம் வாங்கிட்டு கருவேப்பிலை கேட்டால் காய் வாங்கினா தான் தருவேன், தரமாட்டுறாங்க. காய் அந்த கடையில் வாங்குறீங்கல்ல, அங்கேயே போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக நம்ம ஒரே கடையை செலெக்ஷன் பண்ண முடியுமாங்க? ஒரு கடையில் ஜாமான் நம்ம அடுத்த கடைக்கு போக வேண்டியதானங்க இருக்குது. என்ன பண்ணுறது? கருவேப்பிலையை சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு போல் நச்சிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கிட்டோம் நல்லா வாசனையாக இருக்கும். சரியா? கத்திரிக்காயை பாருங்கள், தண்ணியில் உப்பு போட்டு நறுக்கி போட்டேன், கருத்தே போகலை. நல்லா குண்டு குண்டாக சின்ன கத்திரிக்காய், தலையும் வாழையும் கட் பண்ணிவிட்டு துண்டு துண்டாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. கத்திரிக்காயை முடிஞ்ச அளவுக்கு சமைக்கும் போது நறுக்கி போட்டிங்கன்னா சீக்கிரம் கருத்து போகாது. கொஞ்சம் முன்னாடி நறுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க, கருத்து போகாது. ஓகேவா? இப்போ எண்ணெயிலே அவங்கள பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிடலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இந்த கத்திரிக்காய் மேலே எண்ணெயெல்லாம் படட்டும். ஏன்னா இவங்க எண்ணெய் கத்திரிக்காய் இல்லை, அதனால் எண்ணெயிலே தானே குளிக்கணும். அதனால் நல்லா எண்ணெயில் பிரட்டி எடுத்துகிட்டு கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஓகேவா? உப்பை சேர்த்துட்டு அடுத்துல என்ன சேர்க்க போகிறேன்னா, இவங்களுக்கு ஒரே ஒரு தக்காளி சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு இப்போ எல்லாரையும் ஒன்று போல் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். ஆனால் தண்ணி ஊற்ற வேணாம், எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, அதனால் அவங்களே தண்ணி கொஞ்சம் விட்டுக்குவாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் அதனால் தண்ணி விடாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அவங்கள ஆறிட்டாங்க. மிக்சியில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு பொடியாக நுணுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நுணுக்கிக்கோங்க. ஒரு முக்கால் பதம் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல. நுணுக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. இப்போ கத்திரிக்காய் வதங்கிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள தட்டை திறந்து பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. எண்ணெயிலே வந்திருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்கள், சூப்பராக அப்படியே சிம்லேயே வச்சுட்டு வச்சுங்க, எண்ணெயிலே சே ரெடி ஆயிடுவாங்க. இப்போ இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் மஞ்சத்தூள் சேர்க்குறோம், மிளகாத்தூள் ரெண்டு மிளகா தான் நம்ம சேர்க்குறோம். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ தூள் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம நுணுக்கி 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 எடுத்துகிட்டு வந்தோம் பாருங்கள் பவுடர், மசாலா வறுத்து பவுடர் பண்ணோம்ல, அவங்களையும் சேர்த்து விட்ருங்க.
இப்போ இதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே எப்படி நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ செஞ்சு காமிச்சல இதே மாதிரி நீங்கள் சிக்கனையும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்குங்க. சிக்கனு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மசாலா வறுத்துட்டு செஞ்சீங்கன்னா செம்மையாக இருக்கும் சைடிஷு. இப்போ மசாலாவை சேர்த்தாச்சு, அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா மறுபடியும் கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு தட்டை போட்டு மூடி மறுபடியும் சிம்லேயே வச்சிடணும். தண்ணி மட்டும் சேர்க்கவே சேர்க்காதீங்க, அவங்களே வந்துடுவாங்க. இது நான்ஸ்டிக் டவாவில் செஞ்சிங்கன்னா இன்னும் தண்ணியே சேர்க்காம நல்லா எண்ணெய் திரிஞ்சு வருவாங்க. இது அலுமினிய பாத்திரம் அப்படிங்கிறனால எண்ணெய் வந்து கத்திரிக்காயோடய இருப்பாங்க, வெளியில் தெரிய மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு போங்க. தட்டை போட்டு மூடிடுங்க, சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள், நல்லா சுருண்டு எண்ணெயெல்லாம் தெரியுறாங்க பாருங்கள். இப்போ நல்லா கிண்டிட்டு கொத்தமல்லி தலையை தலையில் தூவிட்டு இறக்கிக்கலாம். அருமையான சைடிஷு எண்ணெய் கத்திரிக்காய் சாம்பார், தயிர் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் அழு அருமையான சைடிஷு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய வீடியோலாம் பாருங்கள், சின்ன வீடியோலாம் பாருங்கள், ஆறுகலை சமையலையும் பாருங்கள், சுபா அலப்பறையும் பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து சுபா அலப்பறைகள் ஆறுகலை சமையல் ரெண்டுலேயுமே இருக்குது. இன்ஸ்டாகிராமும் ரெண்டையுமே பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோலாம் பாருங்கப்பா. ஏன்ப்பா அப்படி பண்ணுறீங்க? ஓகே, பாய், நன்றி.